வணக்கம்ங்க. A K Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Dharapuram to Pollachi main road வந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பூமி பொட்டி மாதிரிங்க. பாருங்க, அந்த டிராக்டர் போகிறது ரோடுங்க. அதுலேருந்து உள்ளே வாரது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி வழிங்க. ப பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இது கூடிய விரைவில் தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமிக்கு விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சேடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. இது ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நாலு சதுக்கமாக இருக்குமுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இது பாருங்க, நல்ல சம சரும நாலு சதுக்கமாக வருங்க.